வெள்ளி நீங்க நிறைய வாங்குனீங்கன்னா சுக்கிரனுக்குரியது. சுக்கிரன் ஆக்டிவேட் ஆயிடும், வெள்ளி சேர சேர உங்களுக்கு நகையும் சேரும்ன்றாங்க. எப்படி சார் இதை பாக்குறீங்க?
நீங்க சொல்றது வந்து வெள்ளியை வாங்கி வச்சா தங்கம் வரும். அப்ப எந்த காசுல தங்கத்தை வாங்குறது? வெள்ளியை வாங்கி வச்சுட்டு இல்லைங்களா? எதையாச்சும் ஒன்று உருட்டிக்கிட்டே இருப்பாங்க இவங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. அப்ப வெள்ளியை வாங்கினா செல்வம் சேரும்னு நினைக்கிறாங்க. இங்க நம்ம செல்வத்தை சேர்க்கணுமா தங்கத்தை சேர்க்கணுமா?
தங்கம்.
அப்ப தங்கத்துக்கு குருன்னு தனியா ஒன்று இருக்குல்ல. சிலருக்கு வந்து டெய்லி கோல்டு வரும் தெரியுமா உங்களுக்கு? சிலருக்கு மாசம் மாசம் கோல்டு வாங்குவாங்க, சிலர் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை கோல்டு வாங்குவாங்க, சிலர் ஒகேஷனலா ஜாலியா போறப்பலாம் கோல்டு வாங்குவாங்க, சிலர் வந்து கிஃப்ட் பண்றதே கோல்டு கிஃப்ட் பண்றவங்களா இருக்கிறாங்க.
உதாரணத்துக்கு நம்ம கலைஞர் ஐயாவை எடுத்துக்கோங்க, மஞ்சள் இதுலயே தான் இருந்தாரு, மஞ்சள் துணியிலே தான் இருந்தாரு.
அம்பானி கும்பிடுறாருல, அப்ப நீ அம்பானி என்ன செய்யணும் அப்படின்னா கையை அப்படியே ஆட்டிக்கிட்டே கும்பிடு, கண்ணை மூடிட்டு அப்படியே ஆட்டிக்கிட்டே இருக்கு, காசு வரும்ன்ற மாதிரி. எனக்கு மனசுக்குள்ள எனக்கு ஒரு அமௌண்ட் இருக்கு, அந்த அமௌண்ட் என்னோட அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு நினைச்சிட்டே இருக்கிறேன் நான். மொத்தத்துல ஒரு மனிதனுக்கு பணம் வரணும்னா அவனுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்தில், இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய ராசிக்கு 1 5 7 9 3 11வது ராசியில் கோச்சார சனி வர வேண்டும்.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட ராஜநாடிகா பார்த்திபன் சார் இருக்காரு. ஸோ அந்த வகையில இன்னைக்கு வந்து நேயர்களுக்கான பதிவு தாங்க இது. நிறைய பேர் வந்து ஒரு சில டவுட்ஸ் எல்லாம் கேட்டிருக்கீங்க. அதுல பெரும்பாலும் மேஜரான விஷயத்தை வந்து இன்னைக்கு எடுத்து நம்ம சார்கிட்ட பேசலான் இருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கங்க, நேரில் வணக்கம். வணக்கம்.
சார், தங்கம் விலை பயங்கரமா ஏறிக்கிட்டே போகுது. இதை வந்து எப்படி பாக்குறதுனே தெரியல. ஒரு 1000 ரூபாய் ஏத்துறாங்க, டக்குன்னு பார்த்தா விலை குறைவுன்னு சொல்லிட்டு 200 ரூபாய் குறைக்கிறாங்க. ஆனா ஏறுறதுனோ ஏறிட்டே தான் இருக்கு. ஒரு சில ஊடகத்துல வந்து மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நான் பொதுவா சொல்றேன், வெள்ளி நீங்க நிறைய வாங்குனீங்கன்னா சுக்கிரனுக்குரியது. ஸோ சுக்கிரன் ஆக்டிவேட் ஆயிடும், வெள்ளி சேர சேர உங்களுக்கு நகையும் சேரும்ன்றாங்க. எப்படி சார் இதை பாக்குறீங்க?
நான் உங்க இந்த சேனல்ல தான் வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னால இந்த கிரக பயிற்சிகள், ராகு கேது பயிற்சிக்காக ஏதோ பேசுறப்ப தங்கம் வந்து 10,000 ரூபாய் தாண்டுன்னு சொல்லியிருந்தேன்.
ஆமா,
சரிங்களா? அப்போ தாண்டிடுச்சு. இந்த சேனல் மூலமா சொல்றது 15,000 ரூபாய் தாண்டும் கூடிய விரைவில்.
ஒரு கிராமா சார்?
ஒரு கிராம் 15,000 ரூபாய் தாண்டும், வேற வழி இல்லை. சரிங்களா? சரி, நான் இதுக்கே வருத்தப்படணும், சந்தோஷம் தான் படணும். இருக்கிற காசு நம்மளுக்கு டபுள் ட்ரபுள் ஆகுதுல, அது வரைக்கும் சந்தோஷப்பட வேண்டியதான்.
டபுள் ட்ரிபிள் ஆகுதுல
அப்போ இந்த ஒரு லாஜிக்கு இது நீங்கள் சொல்றது வந்து வெள்ளியை வாங்கி வச்சா தங்கம் வரும். அப்போ எந்த காசுல தங்கத்தை வாங்குறது? வெள்ளியை வாங்கி வச்சுட்டு இல்லைங்களா? எதையாச்சும் ஒன்று உருட்டிக்கிட்டே இருப்பாங்க இவங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. அதாவது வந்து இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சுக்கிரன் அப்படிங்கிறத ஒரே சுக்கிரனை எல்லாத்தையும் செல்வமா நினைக்கிறாங்க. சுக்கிரன் செல்வம், சுக்கிரன் செல்வம், சுக்கிரன் வெள்ளி. அப்போ வெள்ளியை வாங்கினா செல்வம் சேரும்னு நினைக்கிறாங்க. இங்கே நம்ம செல்வத்தை சேர்க்கணுமா தங்கத்தை சேர்க்கணுமா?
தங்கம்.
அப்போ தங்கத்துக்கு குருன்னு தனியாக ஒன்று இருக்குல்ல, அப்போ குருவுக்கு என்ன வாங்கி வைக்க போறீங்க?
ஆமா, அதுதான் தெரியல.
எதையாச்சும் ஒன்று. அப்போ மஞ்சள் கலர் சட்டையா போட்டு சுத்துங்க, மஞ்சள் கலர் குரு, லெமன் லெமனா தின்னுங்க, மண்டெல்லாம் தேய்ச்சிக்குங்க.
லெமனை வச்சு திரியுங்க கையில பித்தம் தெளிஞ்சிடும் சார்.
ஆமா, மண்டல தேய்ச்சி குற்றாலத்தில் உட்காந்து குளிங்கன்னு தான் சொல்லணும் இல்லைங்களா? மக்களை வந்து எந்த அளவுக்கு அப்ப யார் அதை சொல்லலாம்? இப்போ நான் வந்து தங்கம் நிறைய வாங்கணும், என்கிட்ட நீங்க ஐடியா கேட்கணும், நான் என்னவா இருக்கணும்
உங்ககிட்ட மினிமம் ஒரு 20 பவுன் உடம்புலயே இருக்கணும்.
கேட்கணும். என்கிட்டே ஒன்றும் இல்லை, ருத்ராட்ச கொட்டையை போட்டு கருப்பு கயிறு கட்டி தொங்க விட்டுருக்கலாம், ஐடியா கொடுத்தா என்ன பண்றது அப்படிலாம் முடியாது இல்லைங்களா?
நானா இருந்தா போயோன்ட்டு போயிடுவேன்.
அப்போ என்னன்னா மக்கள் வந்து ஏமாந்துருக்கிறாங்க, வாயில வரதெல்லாம் உருட்டுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க ஜோசிக்காரங்க. இதெல்லாம் நம்ப தேவையில்லை. வெள்ளி வாங்கினா தான் தங்கம் வரும், அதை வாங்கினா தான் இது வரும். இதை ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா 20 ரூபா தாள், இத்தனை நம்பர் தாளை பாக்கெட்டில் வச்சுங்க காசு வருங்கிறாரு. என்னடா பைத்தியக்காரனாடா நீங்க? அப்போ அப்போ கஷ்டப்படு காசு வரும், உழைப்பே உயர்வு,
டேலண்டா சிந்தி, டிஃப்ரெண்டா சிந்தி,
டிஃப்ரெண்டா சிந்தி, மனோதடத்தை அதிகமாக்கு, உன்னுடைய சிந்தனையை மாற்று, புதுசா சிந்தி, நிறைய நிறைய மெனக்கெடு, இப்போ உழைக்கிறதுக்கு தயாரா இருக்கு, இப்படிலாம் எவ்வளோ வார்த்தைகள் இருக்கு. இதெல்லாம் விட்டுட்டு இவன் 20 ரூபா தாள் இத்தனை அந்த நம்பர் தாள் எடுத்து பாக்கெட்ல காசு வரும்னு சொல்றான்னா மக்களை என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்ற கேள்வி. அப்ப நான் திருப்பி திருப்பி சொல்றது, ஜோசியத்தை ரொம்ப நம்பினீங்கன்னா வீணா போயிருவீங்க. என்கிட்ட ஜோசியம் பார்க்குறவங்களும் அதான் சொல்றேன், 2 தடவை 3 தடவை என்கிட்ட ரிப்பீட்டா வந்துட்டாங்கன்னா நான் அவங்களுக்கு என்ன நான் என்னுடைய மெசேஜில் பார்க்குறவங்க கூட பார்க்குறவங்க போடட்டும். நான் என்கிட்ட ஒரு 2-3 தடவை தொடர்ந்து வந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நான் வந்து எனக்கு புரிஞ்சிருச்சு நீங்கள் தான் வரீங்கன்றது தெரிஞ்சிச்சுன்னா நான் மெசேஜ் ஏன் சார் திருப்பி திருப்பி என்கிட்ட வந்து கேட்குறீங்கன்னு கேட்பேன். தேவையில்லாத வேலை. ஜோசியம்ங்கிறது என்னங்க, நம்மளுக்கு வந்து ஒரு பயம் இருக்குது, வாழ்க்கை மேலே ஒரு பதட்டம் இருக்குது, நாளைக்கு என்ன நடக்கும்னு எனக்கு தெரியல, சிக்கல் இருக்கிறேன்.
சும்மா ஒரு பார்த்துக்கிட்டு போறோம்.
இப்போ நான் ஹாப்பியாக இருக்கிறேன், நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியலன்னா அது வேற. சிக்கல் இருக்கிறேன், நாளைக்கு என்னுடைய வாழ்க்கை நடக்குமா இல்லை வீணா போயிருமா. என்னுடைய குடும்பத்தில் ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க, நாளைக்கு விடிந்த பொழுது எனது மனைவிக்கு உணவு கிடைக்குமா, என்னுடைய பிள்ளைகள் பசியில வாடக்கூடிய பிள்ளைகளுக்கு ஒரு டம்ளர் பால் கிடைக்குமான்னு எத்தனை பேர் இருக்கான். அவனுடைய வாழ்க்கையில வந்து ஏதாச்சும் ஒரு விடிவெள்ளி வேலை முளைச்சிராதான்னு நினைக்கிறப்ப அவனுடைய வாழ்க்கையில இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்றான்னு சொல்றதுதான் ஜோசியம். நீங்க வந்து திருப்பி திருப்பி அதையே பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா
குழம்பிடும் சார். ஆக்சுவலா
அப்ப உங்க ஜாதகத்தை அப்ப இதை விட இன்னும் முக்கிய குழப்பமானது இந்த யூடியூப்ல இவங்க சொல்ற ஐடியாவை கேட்கறது. காசு தங்கம் வந்து எப்படி
லவங்கத்தை போட்டு விளக்கேத்து,
லாமக்கத்தை போட்டு விளக்கேத்து பர்சுல வந்து பிரியாணி இதுக்கு போடுற ஐட்டத்தெல்லாம் வை, இன்னும் பிரியாணி தான் ஆக்கி பர்சுல வச்சுக்கிட்டு சொல்லாதீங்க இல்லைங்களா?
பச்சை கற்பூரம்.
பாக்கெட்ல
சார் எனக்கு ஒரு சந்தேகம் சார், இதுல பிரியாணி செய்யறாங்கல்ல, நான் யாரையும் வந்துட்டு பேர் சொல்ல விரும்பல, பிரியாணி செய்யறவங்க அப்ப ஃபுல்லா பட்டை லவங்கத்திலே தானே இருப்பாங்க.
ம்
அவங்க கிட்ட அப்ப நிறைய பணம் இருக்கணும்ல.
இல்லைங்க, பட்டை லவங்கத்தை விடுங்க, பட்டை லவங்க விற்கிறவனே இருக்கிறான். எத்தனை மளிகை கடையில் பட்டை லவங்கம் பாக்கெட் போடுறவங்க இருக்கிறாங்க. அதாவது வந்துங்க வாசனை திரவியங்கள் அப்படிங்கிறது ஒரு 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 அது வந்து சுக்கிரனுடைய வீடு. துலாம் என்பது வாசனை திரவியங்கள்னு சொல்றாங்க. உடனே அந்த வாசனை திரவியங்கள் எடுத்தா துலாம் ஆக்டிவேஷன் ஆகி சுக்கிரன் ஆக்டிவேஷன் ஆயிருங்கிறாங்க. அப்ப கீழே இருக்கிறது துலாம் அப்படின்னு இருக்கு இல்லையா? துலாம் ரிஷபம் வந்து பட்ட அந்த இது வாசனை திரவியங்கள், துலாம்ங்கிறது வந்து சுக்கிரனுடைய வீடு. இப்ப தராசை கையில தூக்கிட்டே இருந்தா உங்களுக்கு காசு வரும்னு சொல்றதா? எதையாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க. அதாவது வந்துங்க பணத்தை ஈர்ப்பது அப்படின்றது உங்களால முடியாது.
நான் சரியா புரிஞ்சுக்கங்க. பணத்தை ஈர்ப்பதற்கு தனியாக எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாது. பணத்தை ஈர்ப்பதற்கு நீங்கள் ப்ராப்பராக உழைக்கணும். உங்களுக்குன்ற அந்த டைம் வந்தால் தான் அதாவே வரும். நீங்கள் நினச்ச மாதிரிலாம் அதை இழுத்துட்டு வர்றது, அதெல்லாம் எதுவும் கட்டி போட்டு ஆளை வச்சு ஆடு மாடா அதை இழுத்துட்டு வர்றதுக்கு பணத்தை ஈர்ப்பது, டிராவில் என்ன கலர் துணி வைக்கணும், என்ன கலர் துணிக்குள்ள அந்த பணத்தை வச்சு முடிக்கணும், இந்த மாதிரி யாராச்சும் பார்க்குறாங்களா? இப்போ அம்பானி இருக்கிறாரு, அம்பானிக்கு வரக்கூடிய பணத்தெல்லாம் இது மாதிரி ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாரா?
சார், இதை நம்ம பேசணும்ல சார்.
ஆ ஆ ஆ
நான் அதையுமே இப்ப சொல்றேன். அந்த டவுட்டும் இருந்தது எனக்கு. நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருந்தாங்க, அம்பானி எல்லா பெரிய பெரிய விஐபிங்க கூடயும் ஃபேமிலி ஜோசியர், ஃபேமிலி டாக்டர்னு இருப்பாங்களாம்.
ம் ம்
ஜோசியருங்க சொல்றபடி அவங்க எல்லா சாங்கியமும் பண்ணுவாங்க.
ம்
உதாரணத்துக்கு நம்ம கலைஞர் ஐயாவை எடுத்துக்கோங்க, மஞ்சள் இதுலயே தான் இருந்தாரு, மஞ்சள் துணியிலே தான் இருந்தாரு.
ம் ஏன் இதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் பொய்யுங்க. இவங்களா எதையாச்சும் ஒன்று பேச. இப்போ சமீபத்தில் வந்து என்ன ஒரு மிகப்பெரிய சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஜவுளி கடையினுடைய ஓனர் என்ன கூப்பிட்டுருந்தார். ஓகேங்களா? அவர்கிட்ட நான் ரொம்ப நேரம் பேசினேன். ஒரு 2 மணி நேரம் அவருக்கு எனக்கு ஒரு கலந்துரையாடல் நடந்துச்சு. அவர் ஜாதகத்தை பற்றி பேசணும். அவர் வந்து கடைசி வரைக்கும் ஒரு இதை செய்யணுமா அதை செய்யணுமா எதுவுமே கேட்கல. என் ஜாதகத்தில் என்ன இருக்குன்னு கேட்டார். அதுக்கப்புறமா அவரே சொல்றாரு, எனக்கு கடவுள் எல்லாம் கொடுத்துருக்குறாரு, என்ன நடக்கணுமோ கடவுள் பார்த்துக்குவாரு, நான் எதுவும் யோசிக்கிறதுக்கு இல்லை, நான் எதுவும் செய்யலாம் மாட்டேன், நான் தானம் பண்றது கூட என்னுடைய குலதெய்வத்துக்கு நான் செய்ய வேண்டியதை தான் செய்வேனே தவிர இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்னா செய்யறதுக்கு நான் ஆள் கிடையாது. எல்லாரும் மாதிரி என்னோட லைஃப் இருக்குது, இறைவன் கொடுத்துருக்காரு, நான் வாழ்றேன், என்ன செய்யணுன்றது இறைவனுக்கு தெரியும். நான் அதுக்கு மேலே எனக்கு வந்து ஒரு வாழ்க்கை மேலே ஒரு ஆர்வம் இருக்கு, ஒரு ஆசை இருக்கு, இப்படிலாம் போனால் நல்லா இருக்குமான்னு இருக்கு, ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, அது உங்கள்கிட்ட மூலமா தெரிஞ்சுக்கிறேனே தவிர நான் அதனால தான் உங்களை கூப்பிட்டேன், நான் உங்களுடைய வீடியோலாம் பார்த்து கூப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் எனக்கு சொன்னார். அப்ப பெரிய நபர்கள் நீங்க நினைக்கிற மாதிரி பெரிய பெரிய மில்லியனர்கள் யாருமே செய்யறதுக்கு தயாரா இல்லை. இப்ப சமீபத்துல வந்து அம்பானி வந்து இப்படி கும்பிடுறாரு சாமி, விநாயகர் சதுர்த்திக்கு இப்படி கும்பிடுறாரு, சரிங்களா? இப்படி கை, அவர் அவருடைய ஸ்டைலுங்க, இப்படி இப்படி கும்பிடுறாரு சாமியை.
ஏன் சார் அப்படின்னா என்னது சார்?
ஒரு ஆள் வந்து அழுதுகிட்டே கும்பிட்டாரு, சரிங்களா? ஒவ்வொருத்தவங்களும் அவங்க அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் வச்சிருப்பாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா ட்ரெண்டிங்ல இப்படி கையாட்டியே கும்பிட்டா கோடீஸ்வரன் ஆயிரலாம்னு சொல்லி, ஏன்னா அம்பானி கும்பிடுறாருல, அப்ப நீ அம்பானி என்ன செய்யணும் அப்படின்னா கையா இப்படியே ஆட்டிக்கிட்டே கும்பிடு, கண்ணை மூடிட்டு இப்படியே ஆட்டிக்கிட்டே இருக்கு, காசு வருன்ற மாதிரி. இப்போ காப்பி பண்றாங்க. என்னத்தை காப்பி பண்றாங்க?
இன்னொருத்தவங்க ஃபேமா இருக்காங்க, மைனி வைஸ் இருக்காங்கன்னா அவங்க பண்றதை காப்பி பண்றாங்க.
என்னத்தை காப்பி பண்ணணும்? அவன் அவன் வந்து உழைக்கிறான், அதை காப்பி பண்ணணுமா இல்லையா? அதை ஏன் காப்பி பண்ண மாட்டீங்க?
அது கஷ்டப்படணும் இல்ல சார்.
கஷ்டப்படணும் இல்லையா? அவன் வந்து டைம் இல்லாம சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறான் எல்லா வேலையும். இப்போ எனக்கு தெரிஞ்சு இப்போ நீங்க இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு ப்ராஜெக்டெல்லாம் உனக்கு வேலையே இருக்கும் வீட்டில், அந்த வேலையை என்ன செய்வீங்க?
ப்ராஜெக்ட் உள்ள வேலையை கரெக்டா செய்வேன்.
ஏதோ ஒரு வேலை இருக்குது, அந்த வேலை இப்போ வந்து திடீர்னு உங்களுக்கு இந்த வேலையை செய்யணும், நடந்து இது செய்யணும்னு உங்களுக்கு ஒரு தோணுது. நீங்கள் என்ன செய்வீங்கன்னா மேக்ஸிமம் நாளைக்கு செஞ்சுக்கலாம்ல.
ஆஹா, தள்ளி போட்டா மறந்துடுவோம்.
நிறைய பேர் அப்படி நிறைய பேர் தள்ளி தான் போடுவாங்க இயற்கையாகவே. சில விஷயங்கள் தள்ளி போடுற வேலை கூட இருக்கலாம், நாளைக்கு செய்யக்கூடிய வேலை இருக்கலாம். இன்னைக்கு சும்மா இருக்கீங்க, என்ன செய்யலாம்?
உடனே ஓடி போய் செஞ்சிடணுமா இல்லையா? நிறைய பேர் இன்னைக்கு சும்மா இருந்தால் கூட ரெஸ்ட் இருப்பான், வீடியோ பார்ப்பான், ரீல் பார்ப்பான். அந்த ரீல் என்ன பார்ப்பானா, எப்படி கோடீஸ்வரன் ஆனான்னு பார்ப்பான். வேலை முக்கியம், நாளைக்கு செய்ய வேண்டிய வேலை இன்னைக்கு செய்யலாம்ல. அப்போ இது மாதிரி உங்களுடைய ஆட்டிடியூடு, உங்களுடைய மனோதிடம், உங்களுடைய பார்வைகள், உங்களுடைய சிந்தனைகளை மாற்றாத வரைக்கும் உங்கள்கிட்ட காசு வராது. நான் ஓப்பனாக சொல்கிறது அதுதான். காசு வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் மசாலா போடுறது, நீங்கள் அதெல்லாம் மளிகை கடையா இல்லை சமையல் கட்டா இல்லை பிரியாணி சென்டரா காசு? அப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, குபேரன் ஒருத்தர் இருக்காரு, உங்க ஜாதகத்துல குபேரன் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு சொல்றேன்னு ஒரு ஜோசிக்காரன் சொல்றான்.
குபேரன் ஆக்டிவேட் பண்ணோம்னா குபேர கோவிலுக்கா போகணுன்றாங்க.
குபேர கோயிலுக்காக போகணும்.
மக்களும் பைத்தியம் பிடிச்சி போய் குபேர குங்குமம்.
அப்ப தெரு தெருவுக்கு பிள்ளையார் கோயில் கட்டுறதுக்கெல்லாம் குபேர கோயில் கட்டிருப்பாங்களே, ஏன் பிள்ளையார் கோயில் கட்டினாங்க இல்லைங்களா? அப்ப நம்ம வீடுகளில் இருந்த லட்சுமி, சரஸ்வதி, பிள்ளையாரு, முருகன், பெருமாள், இந்த 5 படங்கள் இருந்தது போல ஒரே படமா குபேர படம் வச்சிருப்பாங்க இல்லையா? நான் ஒரு இடத்துல சொல்லியிருந்தேன், மக்கள் முதலில் தங்களுடைய வீடுகளை மாற்றுகிறார்கள். எதற்காக? காசு வராட்டினா வீடை மாத்துறாங்க வாஸ்துன்ற பேர்ல, சரிங்களா?
அதே முட்டாள்தனம் சார்.
அதுக்கப்புறமா என்ன செய்யறாங்க, தன்னுடைய ஆடை நிறங்களையும் பெயர்களையும் மாற்றுகிறார்கள். அதற்கு பிறகு என்ன செய்யறாங்க, கடவுளையும் மாற்றுறாங்க, மதமும் மாறுறாங்க. எப்படியாச்சும் இவங்களுக்கு தேவை என்னது?
நான் அவங்களுக்கெல்லாம் வைக்கிற ஒரே ஒரு பேர் கன்ஃபியூஸ்டு சோல்.
இல்லைங்க, அது வந்து கன்ஃபியூஸ்ட், அது வந்து என்னமோ ஒண்ணு, அவங்க அவங்க நிலைமையில இருக்கிறாங்க. இதுக்கு காரணம் அவங்க மட்டும் இல்லைல்ல. இப்ப எனக்கு ஒரு அறிவு இருக்கு, உங்களுக்கு ஒரு அறிவு இருக்குன்னா அது யார்கிட்ட இருந்து வருது?
என்கிட்ட இருந்து ஏன் அறிவு வருது?
சொசைட்டில இருந்து தான் வருது. உங்கள்ட்ட இருந்து உங்க அறிவு வந்தாலும் நீங்க யார்கிட்ட இருந்து அந்த அறிவுலாம் எடுத்துக்கிறீங்கன்னா சொசைட்டில தான் எடுத்துக்கிறீங்க. சொசைட்டி சரியில்லாத சொசைட்டியா இருந்தா நம்ம என்ன செய்யறது?
நான் சத்தியமா எடுத்துக்க மாட்டேன்.
அப்ப இப்படிதான் நம்ம சொசைட்டி இருக்குது. இருக்கிற ஜோசிக்காரன் பூரா இப்ப என்ன பாத்தீங்கன்னா, நான் எதுவும் செய்யாதீங்கன்னு சொல்றேன். என்னை எத்தனை பேர் நம்புறாங்க, என்னை எத்தனை பேர் கான்ட்ரவர்சியா பாக்குறாங்க, என்னை எத்தனை பேர் கழுவி ஊத்துறானுங்க கீழே. ஆனா ஒருத்தன் லாஜிக்கே இல்லாம ஒண்ணு சொல்றான், தயிர் வடை சாப்பிடுங்க காதல் ஃபெயிலியர் சரியாயிருன்னு சொல்றான். அப்ப ஈஸியா இருக்குன்னு சொல்லி அவனை வாழ்த்து.
குட் டே பிஸ்கெட் சாப்பிட்டா நீங்க குட் டேவா இருப்பீங்க.
ஆமா, அவரும் எனக்கு தெரிஞ்சவர் தான் அவரும், ஓகேங்களா? Good day biscuit pass pass. அப்ப என்னன்னா, மக்கள் வந்து சரியான வழிகாட்டுதல் இல்லை, சரியான நெறியாளர்கள் இல்லை, சரியான இது கைடன்ஸ் இல்லை. இதுக்கு காரணம் வந்து சொசைட்டி இப்படி இருக்கணுன்றது விதி தான் போலது. நான் சொல்லுவது, காசை ஈர்ப்பதற்கு நீங்க கோல்டை வாங்குறதுக்கு சில்வர் வாங்கி வைக்கணும். அப்ப சில்வர் வாங்குறதுக்கு என்னத்தை வாங்குறது? நான்
காசு சம்பாதிக்கணும்.
இப்போ அவன் என்ன சொல்றான்னா, கோல்டு வாங்கணும்னா நீங்க ஃபர்ஸ்ட் சில்வர் வாங்குங்க. இப்போ சில்வர் வாங்குறதுக்கு அரை கிலோ காப்பர் வாங்கிட்டு வந்து வைக்கிறதா வீட்டில்? அப்போ நான் வீட்டில் ஃபுல்லாக கோல்டு எல்லாம் மெட்டீரியலாக வச்சிருக்கணுமா? அதை நான் ஃபர்ஸ்ட் அரை கிலோ இரும்பு வாங்கி, அதுக்கப்புறம் ஒரு 1/4 கிலோ காப்பர் வாங்கி, 2 கிலோ பித்தளை வாங்கி, 5 கிலோ அலுமினியம் வாங்கி, அதுக்கப்புறம் நான் சில்வர் வாங்கி, அதுக்கப்புறம் சில்வருக்கு அப்புறம் நாங்கள் கோல்டு வாங்கணுமா என்ன? என்ன பைத்தியக்காரத்தனமான இருக்குது? காசு இல்லாமல் எப்படி நீங்கள் வாங்க முடியும்? சில்வர் என்ன ரேட்டு, கோல்டு என்ன ரேட்டு? சரிங்களா? அப்போ கோல்டு வாங்குவதற்கு உங்கள் ஜாதகத்துல என்ன இருக்கணும் அப்படின்னா குரு இருக்கணும்.
குருவா?
சரி, குரு இருந்தாலும் காசு வரணும். அப்போ உங்கள் ஜாதகத்துல சுக்கிரனை ஏதோ ஒரு கிரகம் ஆக்டிவேஷன் பண்ணணும். ஆக்டிவேஷன் பண்ணாமல் உங்களால் எதையுமே வாங்க முடியாது. அப்போ ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருக்கணும். அடுத்து இன்னொரு விஷயம், நீங்கள் நினைக்கிற மாதிரி, நீங்கள் நினைச்ச மாதிரிலாம் இப்போ கோல்டோ இல்லைன்னா, நீங்கள் இப்போ இன்னைக்கு கூட ஒருத்தர் கேட்டிருந்தார், நான் எந்த இடத்தில் பிறக்க வேண்டும் என்பது எனது சுதந்திரம் இல்லை, எந்த தாய் தந்தையருக்கு பிறக்க வேண்டும் என்பது என்னுடைய சுதந்திரம் இல்லை, சரிதான் இல்லைங்களா? ஆனால் நான் என்ன வேலை பார்க்கலாம், நான் என்ன உயர்வுக்கு போகலான்றது என்னுடைய முயற்சியில் இருக்குது அப்படின்னு சொன்னார். சரி சார், தப்பு இல்லை, உன்னுடைய முயற்சியில் இருக்குல்ல, நாளைக்கு உன்னுடைய மேனேஜரா நீ ஆக முடியுமா?
வாய்ப்பே இல்லை சார்.
அது எப்படி? அப்போ உன்னோட முயற்சி என்னாச்சுங்க?
ஃபெயில்.
அப்போ என்னன்னா அதுவும் உன்னோட விதிதான்றதை புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அப்போ எனக்கு கோல்டு வரணும்னாலும் சரி, இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம்னா சில விஷயங்கள் நான் முயற்சி செய்தால் நடக்கும். அப்போ நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் நிறைய நாள் யோசிச்சுட்டு இருக்கேன், நான் நிறைய நாள் கேட்டிருக்கிறேன். எனக்கு மனசுக்குள்ள எனக்கு ஒரு அமௌண்ட் இருக்கு, அந்த அமௌண்ட்டை என்னோட அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு நினைச்சிட்டே இருக்கிறேன் நான். ஓகேங்களா? எப்படி பண்ண முடியும் என்னால்? என்னோட அக்கௌண்ட்ல அந்த அந்த பணத்தை அப்படியே என்னோட அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுறணும் மைண்ட்லேயே அப்படின்னா அது எப்படி பண்ண முடியும்?
வாய்ப்பே இல்லை.
அதுக்கு ஏதாச்சும் ஒரு பூஜையை போட்டு என்னோட அக்கௌண்ட்ல இருந்து அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நான் இன்னொரு கேட்டிருக்கிறேன். இப்போ என்கிட்ட இருக்கக்கூடிய மணியை, இப்போ என்கிட்ட மணி இருக்கு, இந்த மணி என்னுடைய 18 வயசுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
என்ன சார் இதெல்லாம் லாஜிக்கு?
என்னங்க நான் அதெல்லாம் லாஜிக். என்னோட 18 வயசுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணா என்னுடைய வறுமை அங்கதான் இருந்துச்சு. இப்போ என்கிட்ட காசு இருக்குது, என்னுடைய வறுமையான நேரத்துக்கு நான் அந்த பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதில் சந்தோஷமா இருந்திருக்கலாம் இல்லையா? நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்காதுன்றதை புரிஞ்சுக்கணும்.
முதல்ல அந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர் பண்ண முடிஞ்சிச்சுன்னா அந்த காலத்துல இந்த ரேட்டுக்கு இடத்த வாங்கி போடலாம் இல்லையா?
இல்லைங்க, இதுக்கு நீங்க என்ன வேணாலும் சொல்லலாம். அந்த காலத்துல அவன் சாப்பிட்டுருக்கலாம், அந்த காலத்துல ட்ரெஸ் போட்டிருக்கலாம், அந்த காலத்துல ஷூ வாங்கியிருக்கலாம், நினைச்ச ஸ்கூல்ல படிச்சிருக்கலாம், நினைச்ச மாதிரி வாழ்ந்திருக்கலாம், நினைச்ச வீட்டுல வாழ்ந்திருக்கலாம், நினைச்ச இடத்த என்னத்தை வேணாலும் செஞ்சுக்கலாம். ஆனா இதெல்லாம் ஆசை தானே. இது மாதிரி இதை தங்கம் வாங்கணுங்கிறது ஆசை. ஆனா நம்மளால எப்படி அதெல்லாம் செய்ய முடியும்? அப்போ ஒரு பெரிய மல்டி மில்லியனரை பார்க்குறப்ப நம்மளுக்கு பொறாமை வருது, ஆசை வருது. அப்போ ஆசை வரும்பொழுது அதுக்கு இன்னொருத்தன் தூபம் போடுறான். என்ன பண்றான்? உங்க பர்ஸில் வந்து பிரியாணி ஐட்டத்தெல்லாம் வைங்க, மசாலா ஐட்டத்தெல்லாம் வைங்க, நீங்க கோடீஸ்வரன் எல்லாம் சொல்றான். எனக்கு என்ன ஆகுதுன்னா சரி வச்சுதான் பார்ப்போமேன்னு தோணுது இல்லையா?
ஆமா, ஆசை
ஆசை. அந்த ஆசை என்ன செய்யுதுன்னா எல்லாத்தையும் செய்ய வைக்குது. ஒரு கோயிலுக்கு போங்கன்னு சொல்றாங்க. அப்ப இவன் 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 ஒரு ஃப்ராடு. நான் சொல்றது ஃப்ராடுன்ற வார்த்தை சும்மா புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். இவன் சொன்னா நான் நம்புறதுக்கு இல்லை. ஆனா இவன் ஒரு கோயில் இருக்கக்கூடிய விஷயத்தை ரெப்ரசன்ட் பண்றான். அப்ப எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை என்ன ஆகுது, வருது.
தூக்கலாம்.
அப்ப இவன் வந்து சும்மா சாதாரணமா நான் சொல்றதை செய்யுங்க நடக்கும்னு சொல்லிதான் கூட நம்பியிருக்க மாட்டேன். இவன் ஒரு கோயிலை வந்து பரிந்துரை செய்யறான். அப்போ அது ஒரு வேளை உண்மையா இருக்குமோ? ஏன்னா நம்ம கடவுளை நம்பிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அது ஒருவேளை உண்மையா இருக்குமோ அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை வருது. அப்போ கடவுளை நான் இத்தனை வருஷமா கும்பிட்டேன். அப்போ ஒரு கோயிலுக்கு இப்போ இன்னைக்கு ஒருத்தர் கேட்டார் என்கிட்ட, நான் வந்து கல்யாணம் ஆகலை, எனக்கு எந்த கோயிலுக்கு போனால் சரியா இருக்கும்னு கேட்டார். ஆனால் கோயிலுக்கு போனால் எனக்கு கல்யாணம் வேகமா ஆயிருமான்னு கேட்டார். அப்போ இத்தனை நாள் கோயிலுக்கு போனீங்கல்ல, இத்தனை நாள் கோயிலுக்கு தானே போனீங்க, அப்ப ஏன் கல்யாணம் ஆகலை அப்படின்னு நான் கேட்டேன். கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஆனால் இந்த கோயிலுக்கு போனால் தான் கல்யாணம் ஆகுங்கிறாங்க. அப்போ இத்தனை நாள் நீ கும்பிட்டதை நீ கேவலமா நினைக்கிறியான்னு கேட்டேன் இல்லைங்களா? அப்போ மனசை வந்து அப்படியே கன்ஃபியூஸ் பண்றாங்க. என்ன கன்ஃபியூஸ் பண்றாங்கன்னா உங்களுடைய ஸ்டேட்டஸை அசிங்கப்படுத்துறாங்க. இப்போ நான் இருக்கிறேன் இல்லைங்களா, நான் இந்த இடத்துல இருக்கிறேன் இல்லையா, என்னுடைய வாழ்க்கை இருக்கு இல்லையா, இதை வந்து அவன் அசிங்கப்படுத்துறான். என்ன அசிங்கப்படுத்த, நீ இன்னும் சரியா ஒரு இடத்துக்கு வரல, நீ வரணும்னா இதை செய்யுங்கிறான். அப்ப நான் இன்னும் வரலன்னு தானே அர்த்தம், நான் ஜெயிக்கலன்னு தானே அர்த்தம். உன்னுடைய வாழ்க்கை நிறைவாக இருக்கிறது, இந்த வாழ்க்கை நிறைவாக இருக்கிறதுக்கு இறைவனுக்கு நன்றி சொல்லணும்னு எவனா சொல்றானா? ஒருத்தரும் சொல்றது இல்லை. ஒருவேளை அவனும் கம்ப்ளீட் ஆயிட்டானா சொன்னோம்னா அவனோட லைஃப்ல போய் பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லாம தான் இருக்கிறான் இல்லைங்களா?
அப்ப நீங்க ரொம்ப குழப்பிக்கிட்டு இருக்கீங்க மக்கள் எல்லாரும். என்னத்தை குழப்பிட்டு இருக்கீங்கன்னா, உங்கள்கிட்ட எதுவுமே இல்லைன்னு சொல்லி ஒரு சாரார் நம்ப வைக்கிறாங்க. இதெல்லாம் வர்றதுக்கு இதெல்லாம் செய்யுன்னு சொல்லி அதே சாரார் உங்களை நம்ப வைக்கிறாங்க. நீங்க மாட்டிக்கிட்டு குழப்பிக்கிட்டே இருக்கிறீங்க. நீங்க என்ன செஞ்சாலும் உங்களுடைய ஸ்டேட்டஸ்ல இருந்து மாறவே முடியாது.
ஏன் சார் இப்போ நீங்க ஒரு வார்த்தை விட்டீங்களே, இப்போ உனக்கு பணம் சேரணும் இல்லை உனக்கு கோல்டு சேரணும்னா சுக்கிரனோ குருவோ ஏதோ உன் ஜாதகத்துல
ஆமா, ஒரு ஜாதகத்தில் அது எங்க வேணாலும் இருக்கணுமே சுக்கிரன். இப்ப இந்த இந்த நபர் கோடீஸ்வரனா இருப்பான், இந்த நபர் கோடீஸ்வரன் இல்லாம இருப்பான். அப்படி எப்படி இருந்தாலும் அவனுக்கு வந்து பணம் வரணும்ல, எப்படியாச்சும் பணம் வரல, சாப்பிட்றான்ல, டெய்லி சாப்பிட்றான், ஏதோ ஒரு நகையை குண்டுமணி நகையாச்சும் வாங்கி போடுறான்ல. ஆக மொத்தத்துல ஒரு மனிதனுக்கு பணம் வரணும்னா அவனுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்தை, அந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய ராசிக்கு 1 5 7 9 3 11வது ராசியில் கோச்சார சனி வர வேண்டும், அல்லது கோச்சார சூரியன் குரு வர வேண்டும். இந்த ரெண்டும் வந்துச்சுன்னா அவங்களுக்கு பணம் வரும். அந்த இடத்துல இவங்க கோல்டுக்கு பிளான் பண்ணலாம். அந்த கோல்டுமே வந்து குருவை சனியோ குருவை குருவோ தூண்டும் பொழுது கோல்டு வரும். அப்போ இந்த இடத்த இவங்க பிளான் பண்ணி வாங்கலாம். சிலருக்கு வந்து டெய்லி கோல்டு வரும் தெரியுமா உங்களுக்கு? சிலருக்கு மாசம் மாசம் கோல்டு வாங்குவாங்க, சிலர் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை கோல்டு வாங்குவாங்க, சிலர் ஒகேஷனாக ஜாலியாக போகிறப்பலாம் கோல்டு வாங்குவாங்க, சிலர் வந்து கிஃப்ட் பண்ணுறதே கோல்டு கிஃப்ட் பண்ணுறவங்களா இருக்கிறாங்க. அது வந்து அவங்களோட ஸ்டேட்டஸ். நம்ம வந்து இந்த இடத்துல இருந்து பார்க்குறோம். நீங்கள் அவங்களையும் பார்க்கும்பொழுது கோல்டுங்கிறத நிறைய பேர் என்கிட்ட ஸ்டூடெண்டாக இருக்கவங்க கேட்பாங்க, சார் இதுக்கு என்ன இணைவு, இது இவங்க வாங்குறாங்களே என்ன இணைவுன்னு கேட்பாங்க. நீங்கள் இந்த இடத்துல இருந்து யோசிக்கிறீங்க. ஒரு 25 வருஷத்துக்கு முன்னால் பைக் வாங்குறதுக்கு இணைவுகள் தேடிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாருமே பைக் வாங்கிட்டாங்கல்ல. நான் சொல்றது புரிஞ்சுங்க. 25-30 வருஷத்துக்கு முன்னால் எத்தனை பேர்த்த பைக் இருக்கும்?
ரொம்ப ரேர் சார்.
ரேர் இல்லை. 25 வருஷத்துக்கு முன்னால் 1 ரூபாய்க்குலாம் பைக் கொடுத்தான். பல்சர் கில்சர்லாம் 1 ரூபாய்க்கு கொடுத்தா வாங்கலாம். அதுக்கும் 10 வருஷத்துக்கு முன்னால் சரிங்களா, லூனா இந்த மாதிரி MIT maths 100 ஆறுன்னு சொல்லிட்டு ஒரு 4-5 பைக் இருக்கும். அது தெருவுக்கு ஒன்று தான் இருக்கும். அந்த டயத்தில் கேட்ட கேள்வி என்னன்னா, பைக் வாங்குறதுக்கு என்ன இணைவுன்னு. இப்போ என்ன பண்றது எல்லாம் அப்போ மாறிட்டு இருக்கு.
சீச்சி இந்த பழம் புளிக்கும்னு ஆயிப்போச்சு.
அப்போ என்னன்னா நம்மளுடைய சிந்தனைகள் மாறும் பொழுது, இப்போ நான் அடிக்கடி கேட்பேன், நீங்கள் வந்து காரு செகண்ட் வாங்கலாமான்னு கேட்குறீங்க இல்லையா, ட்ரெஸ்ஸு செகண்ட்ஸ் வாங்கலாமான்னு கேட்குறீங்களா?
ம் ம் ம்
ஏன் சிரிக்கிறீங்க?
சார் எப்படி சார் அதெல்லாம் வாங்குவாங்க?
ஏங்க, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னால் நம்ம கிராமங்களில் இருக்கக்கூடிய சந்தைகளில் யூஸ் பண்ணப்பட்ட சட்டைகளை மக்கள் வாங்கினாங்க.
அப்படியா சார்?
ஆமாம், மக்கள் அப்படி இருந்தாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு, இப்போ ஒரு காலத்தில் செருப்புக்கு வாரம் வந்து போச்சுன்னா வாங்கியிருக்கீங்களா?
தைச்சுப்போம்.
தச்சுப்பீங்க, ஆனால் வாங்கியிருக்கீங்களா? 5 ரூபாய்க்கு வாரு. அந்த ஹவாய் சப்பல்ல அந்த ஸ்ட்ரிப் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்ட்ராப் வந்து 5 ரூபா.
அது தைச்சிக்கலாமே சார்.
அதுவும் அந்து போச்சுன்னா தச்சு போடுறவங்களும் இருக்கிறாங்க.
தூக்கி எறிஞ்சிடுவோம்.
தூக்கிலே எறிகிறதெல்லாம் இல்லைங்க. நீங்கள் நினைக்கிற ரீஃபில் மாத்திருக்கீங்களா இல்லையா உங்க பேனாவுக்கு?
ரீஃபில் மாத்திர பேனா இருந்திருக்கு, மாத்தினது இல்லை.
நீங்கள் மாற்றினது இல்லை, ஓகேங்களா? ஆனால் மக்கள் வந்து ரீஃபில் மாற்றிருக்கிறாங்க.
சரிங்களா? டவுசரை தச்சு போட்டிருக்காங்க. இப்போ எந்த ஆள் டவுசரை தச்சு போடுறான்?
தெச்செல்லாம் போடுவோம் சார், இதெல்லாம் டூ மச்.
இப்போ யார் தச்சு போடுறா?
வீட்டுல நைட்டி எல்லாம் கிழிஞ்சிருச்சுன்னா தைச்சு போடுவோம்.
இல்லைங்க, பின்னால ஓட்டையெல்லாம் இருக்கும் ஸ்கூலுக்கு வரவங்களுக்கு.
தூக்கி தான் சார் போடுவாங்க.
அப்ப தச்சு போடுவாங்க. ஓட்டையோடலாம் நான் ஸ்கூலுக்கு வந்திருக்கிறாங்க, என் கூட படிச்சவங்க ஃபுல்லாக ஓட்டையாவே இருக்காங்க. பின்னாடி இருந்துச்சுன்னா ஓட்டையா இருக்கும் வட்டமா. ஓகேங்களா?
முந்தான முடிச்சு படத்துல வர்றது மாதிரி இருக்கு.
இல்லைங்க, இது யதார்த்தமா வாழ்ந்த உலகங்க இது. இதெல்லாமே 25-30 வருஷத்துக்கு முன்னால இந்த ஊர்ல இருந்தது. அப்ப செருப்புக்கு வார் மாத்துவோம், சரிங்களா? எல்லாமே எல்லாமே ரீஃபில் பண்ணி தான் யூஸ் பண்ணுவோம். எதுவுமே வந்து நீங்க நினைக்கிற மாதிரி யூஸ் அண்ட் த்ரோவே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச அந்த பேனா உரை உள்ள இருக்கக்கூடிய லெட்டுன்னு சொல்லுவாங்க. லெட்டில் வந்து ரீஃபில் மாத்திர லெட்டு வாங்கி அந்த லெட்டோட கவரு டேமேஜ் ஆகி போயிடும். உள்ள இருக்கக்கூடிய லெட்டு மாத்திட்டே இருப்போம் நாங்க. அப்ப இந்த மக்கள் அப்படி வாழ்ந்து வந்த மக்கள் இங்க வந்திருக்கிறாங்கன்றப்ப இந்த விஷயங்கள்லாம் புரியாத போது இப்போ ரொம்ப குழப்பமா இருக்கு இல்லைங்களா?
ஆமா சார், எனக்கு எப்படியோ யோசனையா இருக்கு.
அப்ப இதெல்லாம் யதார்த்தம், இதுதான் யதார்த்தம். அப்ப மெது மெதுவா மெது மெதுவா வளர்ந்து வரோம். அப்போ அந்த அந்த காலத்துல இருந்த மக்களுடைய கேள்வி இப்ப இல்லை. இப்ப எல்லாமே என்ன ஆயிடுச்சு, மாறிடுச்சு.
மாறிடுச்சு.
அப்ப சிந்தனைகள் மாறுது, கேள்விகள் மாறுதுங்கிறப்ப இது மாதிரி கேட்கும் பொழுது இதே மைண்ட் செட்டுக்கு அப்போ ஒரு கார் எப்படி செகண்ட்ஸ்ல நீங்க வாங்குவீங்கன்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி ஒரு காலத்துல ட்ரெஸ்ஸும் செகண்ட்ஸ்ல வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்ச நாள் கழிச்சு இன்னும் பொருளாதாரங்கள் வளர்றப்ப செகண்ட்ஸ் கார் இல்லாமல் போயிடும். அவன் யூஸ் பண்ணி அவன் தூக்கி போட்டு போயிடுவான். நீங்கள் வந்து படிக்கிற புக்கெல்லாம் வந்து செகண்ட்ஸ் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ அது கூட இல்லை, எல்லாமே ஸ்கூலில் கொடுக்குறாங்க இல்லைங்களா? அப்போ காரும் மாறிடும். அப்போ அது மாதிரி கோல்டு நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரணமாக பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஐட்டமாக மாறிடும் கோல்டு. ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் மாறிக்கிட்டே இருக்க காலங்கள். அப்போ உட்காந்துட்டு இப்போ உட்காந்துட்டு சில்வர் வாங்க கோல்டு வாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் கதை பேசிட்டு இருக்கக்கூடாது. அப்போ வந்து கால தேச வர்த்தமான சுருதி யுத்தி பேதம்னு சொல்லி இருக்கு. இப்போ காலத்துக்கு தந்தது போல வர்த்தமானங்களுக்கு தந்தது போல பலன் சொல்லணும். எல்லா டயத்துலையும் ஒரே மாதிரி பூசாரி மாதிரி மந்திரவாதி மாதிரி பேசிட்டு இருக்கக்கூடாது. அப்போ எல்லாமே மாறிக்கிட்டே இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் இப்போ கோல்டு வாங்குறது ஈஸி இல்லையா? கோல்டு பீன்னு சொல்லிட்டு ஆன்லைனில் விற்கிறான்.
அப்படின்னா
ஷேர் மார்க்கெட்டில் கோல்டு வாங்குறது. இப்போ கோல்டு எத்தனை கிராம் வேணாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இல்லை, இப்போ கடைகள்லேயே போய் நீங்கள் எவ்வளோ வேணாலும் பணம் கட்டலாம். ஓகேங்களா? எவ்வளோ பணம் கட்டுறீங்களோ அதுக்கு நிறைய இருக்குது, நிறைய இருக்குது.
டிஜி ஆப்.
இப்போ கோல்டு எவ்வளோ வேணாலும் 100 ரூபா இருந்தால் கோல்டு வாங்கிக்கலாம். உங்கள் அக்கௌண்ட்டில் 100 ரூபாய்க்கான கோல்டு இன்னைக்கு எத்தனை மில்லி கிராமோ அதில் வரவு வச்சுக்குவாங்க. அப்போ இன்னைக்கு டெய்லி கோல்டு வாங்கலாம்ல. இப்போ இது மாதிரி நிறைய குழப்பிக்க சாப்பிட்ற மாதிரி மாறிடும். அப்போ உலகம் மாறிக்கிட்டே இருக்குது. இந்த இடத்துல உட்காந்து பரிகாரம் கிரிகாரம் மாட்டிக்காதீங்க. நான் சொல்றது கோல்டு வாங்கினாலும் சரி, வீடு வாங்கினாலும் சரி, இது பண்ணுறாங்க உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்கள் ஆக்டிவேஷன் இருக்கணும் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறமா அதை ப்ராப்பராக தான் செய்ய முடியும். உங்களால் நீங்கள் இது மாதிரி எதையாச்சும் ஒரு மந்திரவாதி பூபு மாதிரி அந்த அந்த ஒரு மாதிரி பூச்சாண்டி வெள்ளம் பார்த்தா காசு வராது. நேரடியாக உழைக்கணும். அப்போ உழைச்சா காசு வருமானா டெக்னிக்கலாக உழைக்கணும், லாஜிக்காக உழைக்கணும், ஸ்மார்ட்டாக உழைக்கணும். உழைச்சா காசு வரும். நிறைய பேர் சம்பாதிக்கிறாங்கல்ல, அப்படிதான் புரிச்சமே தவிர இதுல எதுலையுமே முடியாதவங்க தான் உட்காந்துக்கிட்டு இந்த ஜோசிக்காரங்க சொல்ற ஐடியாலாம் கேட்டுக்கிட்டு அந்த ஜோசிக்காரன் சம்பாதிக்க மாட்டான், பாக்குறவனையும் சம்பாதிக்க விட மாட்டான்னு சொல்லிட்டு இவங்க ஒரு மசாலா ஐட்டம் சொல்லுவான், அவன் ஒரு மசாலா ஐட்டத்தை பர்சில் வைப்பான், இவன் ஒரு முட்டை வேலையை சொல்லுவான், அவன் ஒரு முட்டையை வாங்கி பர்சில் வைப்பான்ற மாதிரி ஓட்டிகிட்டே இருப்பாங்களே தவிர 11 11 பார்த்தா காசு வருங்கிறான், 22 22 பார்த்தா காசு வருங்கிறான், 1746 இந்த இடத்துல எழுதி வைங்க காசு வருங்கிறான்.
ஏன்டா உங்களுக்கு ஒரு வேலையே இல்லையாடான்னு கேட்க வேண்டியது இருக்கு இல்லைங்களா? அப்போ காசு வரும்ன்றது, அப்போ காசு சம்பாதிக்கிற ஒரு பக்கம் சம்பாரிச்சிட்டே இருக்கிறாங்க, அதெல்லாம் கவனிக்காம. காசு இல்லாமல் இவங்க எல்லா பேரும் கூட்டமாக உட்காந்து இது கணக்கு போட்டு பேசிட்டே இருக்கிறாங்க. காசு இவங்க கடைசி வரைக்கும் சம்பாதிக்க போகிறதில்ல. இந்த யூடியூப்புக்குள்ளேயே பார்த்து பார்த்து ஒவ்வொரு யூடியூப்காரன் வீடியோவாக பார்த்து பார்த்து டைம் அவனுக்கும் வேஸ்ட்டு. இப்படியே தான் வாழ்க்கை போகிறதுனால உண்மையாக உழைத்தால் சம்பாதிக்கலாம். அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் தான் சம்பாதிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் பக்கத்தில் இருக்கிறவனை பார்த்து கனவு வாங்காதீங்க, சரிங்களா? இப்போ நான் வந்து அம்பானி வந்து வீடு கட்டிக்கிறாரு, டெல்லியில் வீடு கட்டிருக்காருன்னு சொல்லிட்டு நான் வயிற்றுல அடிச்சு அழுவ கூடாது, சரிதான் இல்லைங்களா? அப்போ என்னுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குது, என்னுடைய ஜெனட்டிக் எப்படி இருக்குன்றதை பொறுத்து தான் எனக்கு வேல்யூ இருக்குது இல்லைங்களா? அப்போ எல்லாருனாலையும் எல்லாத்தையும் செய்யவும் முடியாதுன்றதை ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணணும். இது வந்து ஒரு பழமைவாதமாக இருந்தாலும் பழமைவாதமாகவே இருந்துட்டு போகுதே, நம்ம மனசு நிம்மதியாக இருக்கிறதுக்கு ஒரு வாதம் இருந்துட்டு போகுதே. நம்ம நிம்மதியாக இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் நம்மளால நம்மளுக்கு என்ன இருக்கோ அதுதான் நடக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு நம்மளுக்கு வர வர அதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு 10 கோடி ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்களேன், 10 கோடி ரூபாய் செலவு பண்ண தெரியாதா உங்களுக்கு?
ஏன் பண்ண தெரியுமே.
அப்போ பார்த்துக்கலாம், ஓகேங்களா? இன்னைக்கே உட்காந்துட்டு அதை கனவு காணலாம் தேவையில்லை. நம்ம வந்து நம்மளுக்கு வர அன்னைக்கு பார்க்கலாம், நம்ம உழைச்சிக்கிட்டே இருப்போமே, சரிதான் இல்லைங்களா? நம்ம ஜாதத்துல விதி இருந்தால் வரும்ல, ஜாதகம் பார்த்தா தான் வருமா என்ன? இல்லை, ஜாதகத்துல விதி இருந்தால் பார்க்காமனாலும் வரும் இல்லையா? அதனால நீங்க வந்து இந்த மந்திரவாதம் பண்றது, அந்தந்த வேலையெல்லாம் பண்றது, அதை வாங்கி இதை வாங்குறது, இதை வாங்கி அதை வாங்குறதுக்கெல்லாம் யோசிக்கிறதெல்லாம் செய்யாம ப்ராப்பராக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருங்க. ஹானஸ்ட்டாக ஒர்க் பண்ணுங்க, எங்கேயும் கடன் வாங்காதீங்க. இந்த மாதிரி பண்ணாமல் இருந்தால் காசு வரும். வரும்போது நீங்கள் இந்த கோல்டு வாங்கலாம் யோசிச்சுக்கலாம். ரொம்ப போட்டு குழப்பி ரொம்ப ஜோசியக்காரனாக மாறிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஜோசியக்காரனா மாட்டிக்கோ, நிம்மதி இருக்காது. சரிங்களா?
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.